ஹாய், இன்றைக்கி நம்ம வந்து செவரொட்டிலேருந்து ஒரு கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். அது என்னென்னு காமிக்கிறேன். என்னென்னு சொல்கிறேன். இப்போது தேங்காய், வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது வந்து மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, கறி மசால் பொடி, மஞ்சள் பொடி வந்து எடுத்து வச்சுருக்கேன். நான் இங்கே வந்து குக்கர்லேருந்து செவரொட்டி வந்து கட் பண்ணிவிட்டு அதை அலசிட்டு கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட் வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். இது வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு கிரேவி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். தேங்காய், அப்புறம் வந்து 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு அரைச்சி போட்டிருக்கேன். இப்போ வந்து நான் மஞ்சள் பொடி போடுறேன். நான் வந்து இப்போ கேஸ் வந்து ஆன் பண்ணலை. இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு தான் வந்து நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம், ஆன் பண்ண போகிறோம். அடுத்து வந்து கறி மசால் பொடி வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். அடுத்து கொத்தமல்லி பொடி வந்து ஆட் பண்ணுறேன். அடுத்து இது கூட வந்து மிளகா பொடி உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து நீங்கள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. உப்பெல்லாம் போட்டுட்டு இந்த மாதிரி கிண்டி வச்சுருங்க. எல்லாத்தையும் கலந்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்து குக்கர் வந்து மூடி வச்சுருங்க. ஸோ குக்கரை மூடி வச்சு விசில் போட்டுட்டு நான் வந்து ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிட்டேன். இது வந்து நீங்கள் 5 சவுண்டு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் 5 சவுண்டு இப்போ வைக்க போகிறேன். 5 விசில் வந்து வந்துருச்சு. இப்போ நான் வந்து ஓப்பன் பண்ண போகிறேன். இந்த அளவுக்கு வந்து இருக்குது. எனக்கு வந்து இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சி தான் வேணும். உங்களுக்கு இன்னும் வந்து நல்லா கெட்டியாக வேணும்னா இன்னும் நீங்கள் வற்ற வச்சுக்கலாம். இல்லாட்டினா தண்ணி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் கொதிக்க வச்சுக்கலாம். நான் இப்போ வந்து தாளிக்க போகிறேன். இப்போது நான் வந்து இப்போது அதில் வந்து தாளித்து ஊற்றிருக்கேன். சுவரொட்டி கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து நீங்கள் இட்லி கூட சாப்பிடலாம். தோசை, ஊத்தப்பம், சப்பாத்தி, பூரி கூட வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.
And the next recipe is